ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா சௌசௌ கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் எல்லாமே எடுத்து வச்சிட்டேங்க. ஸோ ஒரு சௌசௌ, ஸோ அதுக்கு தேவையான ஒரு பெரிய ஆனியன், காரத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகாய் மட்டும்தாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா இது வந்து கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஆனியன் நீளவாக்கில் வெட்டிட்டேங்க. ஸோ பச்சை மிளகா காய் கட் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு வேக வச்சாச்சு. ஸோ அந்த பருப்பில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பூண்டு சேர்த்து வேக வச்சுருக்கேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் வந்து ஒரு பேன் வச்சுட்டேங்க. இப்போ பேன் காஞ்சிருச்சு. ஆயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஸோ கடுகு வெடிச்சிடுச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா ஸோ வெங்காயம் சேர்த்துக்கலாம். என்னோடய வீடியோஸ் வந்து முழுமையாக பாருங்கள். ஸோ என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு இருந்ததுன்னா நீங்கள் பாசிப்பருப்பும் எடுத்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு இருந்ததுன்னா சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த காய் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். காய் வேகிறதுக்கான தண்ணி சேர்த்தாச்சுங்க. ஸோ இதில் கூட நம்ம மஞ்சத்தூள் போட்டு காய் கூட வேக வைக்கலாம். நான் வந்து பருப்போடு சேர்த்து நான் வேக வச்சுட்டேன். அதனால நான் இதில் வந்து மஞ்சத்தூள் சேர்க்கலை. இப்போ வந்து காய் ஓரளவு வேகட்டும் பார்க்கலாம். ஸோ காய் வந்து ஓரளவு வெந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு இப்போது நம்ம பருப்பு வேக வச்சோம் இல்லையா, இப்போ வந்து பருப்பு சேர்த்துக்கலாம். இன்னொரு முறை கூட சொல்லிடுறேன். இது கூட பார்த்திங்கன்னா தக்காளி, பூண்டு, மஞ்சள் தூள் இது மூணும் சேர்த்து பருப்பு கூட வேக வச்சுருக்கேன். இதில் வந்து துவரம் பருப்பு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பாசி பருப்பும் எடுத்துக்கலாம். இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம இப்போது எல்லாமே உப்பு, காரத்துக்கு பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துட்டோங்க. இப்போ ஃபைனலாக ஒன்று இதில் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. ஸோ இப்போ இது நல்லா வெந்து வந்தது அப்படின்னாக்கா நமக்கு வந்து சௌ சௌ கூட்டு வந்து ரெடி ஆகிடும். ஸோ நம்ம பருப்பு சேர்த்தோம் இல்லையா, இப்போ வந்து காய் நல்லா வெந்துருச்சுங்க. ஸோ நமக்கு வந்து சௌ சௌ பருப்பு கூட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஒரு சூப்பரான சௌசௌ பருப்பு கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ டெய்லியும் சாம்பார், காரக்குழம்பு, புளிக்குழம்பு, ரசம் இந்த மாதிரி தயிர் அப்படி சாப்பிடாம ஸோ டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரியும் சாப்பிட்லாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.